Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல சாஃப்டான ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ரவா லட்டு செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவு ரவை எடுத்து நம்ம நல்லா இதில் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் சேர்த்துட்டேன். இப்போ இது ரெண்டாவது கப் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ரவையை. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே ஜார்லையே நம்ம சர்க்கரையும் நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ரெண்டு கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணிட்டு வந்த இந்த சர்க்கரையும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ரவை தனியாக, பொடி பண்ண சர்க்கரை தனியாக வைக்கணும். ரெண்டையும் சேர்த்து வச்சிடக்கூடாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததான் அதே ஜார்லேயே ஒரு கப் அளவு தேங்காய். தேங்காய் வந்து அந்த பின்னாடி பக்கம் அந்த டார்க்காக இருக்கும் இல்லையா, அந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து லட்டு வந்து கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ இதையும் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு கப் வந்து ரவைக்கு ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காவும் நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். நம்ம வறுக்கும்போது அது வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அரைக்க வேண்டிய எல்லா பொருளுமே நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம லட்டு செய்ய ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நம்ம தேவையான எல்லாமே வறுத்தெடுக்கிறதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய்க்கு வந்து கொஞ்சம் உருகி வரட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இந்த ரவா லட்டு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி நம்ம வந்து பால்லாம் எதுவும் சேர்த்து செய்ய போகிறது கிடையாது. அதனால ரொம்ப நாளைக்கே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நீங்கள் தேங்காய் வேணும்னு நல்லா வறுத்துட்டு தான் தேங்காவெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். அதனாலவும் கெட்டு போகாது. அப்படி தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் ரவையிலே கூட நீங்கள் செய்யலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷம் தான் அந்த ரவா லட்டு செய்கிறதுக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம பொடி பண்ண ரவையை சேர்த்துடலாம். நமக்கு வந்து அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் இது கூடவே சேர்த்துடலாம். அப்போ தான் ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுப்பட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா உங்களுக்கு கம கமன்னு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். இந்த தேங்காயோட ஈரப்பதம் நல்லாவே போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருக்க.
இந்த தேங்காய் வந்து இந்த ரவையோடு சேரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் வரும். நம்ம நல்லா வறுபட வறுபட நம்ம நல்லா உதிரியாக வந்துடும். திரும்பவும் ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வாசனையும் வந்துடணும். கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பழையபடி இந்த மாதிரி உதிரியாக வந்துடணும். இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு சூடாக இருக்கும்போதே நம்ம பொடி பண்ண சர்க்கரையை சேர்த்துலுக்கு. ஏன்னா அப்போ தான் சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா சாஃப்டாக உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த சூட்டோடையே நல்லா நம்ம சர்க்கரையை கலந்து விடணும். இப்போ இது கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சர்க்கரையை சேர்த்துருங்க. பாருங்கள், அந்த முந்திரி முந்திரி திராட்சை வந்து நம்ம நெய்யோடு சேர்த்து சேர்த்ததுனால பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட கிளறி விட இந்த லட்டு பிடிக்கிற பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ரொம்ப உதிரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக நெய்யை உருக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கெலாம் வச்சு நம்ம சாப்பிட முடியாது. அந்த சூட்டோடையே அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே மெல்ட் ஆகி நல்லா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கையில் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ லட்டு பிடிச்சிடலாம். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம எல்லா லட்டும் பிடிச்சிடலாம்.
நல்லா சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கூட நல்லா ஈஸியாக பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப நாளைக்கு கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம தேங்காய் வந்து நல்லா வறுத்துட்டு தான் செஞ்சுருக்கிறதுனால நம்ம பால் எதுவும் சேர்க்கலை. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தட் தான். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உங்களுக்கு எத்தனை நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் இதே மாதிரி தான் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.